I say, I say, I say, I say, I say, I say.
புறப்பட்டாச்சா?
ஆமாம்மா,
ஆஷாக்கா, எப்படி இருந்தாலும் நீங்க வழி அனுப்ப வந்துருவீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
சாரிடா, ஆபீஸ்ல ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
ஏன் இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு? நாங்க தான் போயிட்டு வந்துட்டு போறோம்ல.
நல்ல விஷயத்துக்காக போறீங்க, வழி அனுப்பலாமேன்னு தான் வந்தேன். ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க.
ஆஷாக்கா, வேணிய பத்திரமா பாத்துக்கோங்க.
பத்திரமா பாத்துக்குவேம்மா. ம் ம்
போலாமா?
வரேன்டா.
வரேன்க்கா, போயிட்டு வாங்க.
வரேன்டா.
சார், என்ன சார் இது? என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரி போறீங்க?
நீங்க
நான் தான் நடேசனோட ரிலேட்டிவ், உங்களை பார்க்க வந்திருந்தேனே, இப்ப ஞாபகம் வருதா?
இப்ப ஞாபகம் வருது. ஏமா, உங்க பேர் கூட ஆஷா தானே?
ஆமா, கரெக்டா சொன்னீங்க. என்ன சார் இது, உங்க மேட்சிங் சென்டர் எவ்வளவு ஃபேமஸ், எத்தனை பேருக்கு உங்க சென்டர் மூலமா கல்யாணம் நடந்திருக்கு. என்னங்க, நடேசனோட ரெண்டு பொண்ணுங்களுக்கும் ரெஜிஸ்டர் பண்ணி எத்தனை நாள் ஆகுது? எந்த வரனும் நீங்க அனுப்பலையே.
ஆட என்னம்மா நீ, அருமையான ரெண்டு மாப்பிள்ளைங்க கிடைச்சாங்க. நடேசங்கிட்ட கூட சொன்னேன். அவர் என்னடான்னா நான் கொடுத்த மாப்பிள்ளைங்க அட்ரஸை கிழிச்சு போட்டுட்டு இனிமே மாப்பிள்ளைங்களே வேணான்ட்டு போயிட்டாரு.
அப்படியா? நீங்க சொல்ற விஷயம் எனக்கு தெரியவே தெரியாதே சார்.
என்னம்மா உனக்கு சொந்தங்கிற உங்ககிட்ட கூடவா சொல்லாம இருந்திருப்பாரு?
இல்ல சார், எனக்கு எதுவுமே தெரியாது.
ஏம்மா, அவர் பொண்ணுங்களுக்கு மும்பையில அண்ணன் தம்பி 2 பேர் மாப்பிள்ளைங்க அமைஞ்சிட்டதாகவும் 10 பைசா வரதட்சணை வேணாம், கல்யாண செலவு கூட நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்லிட்டதாகவும் என்கிட்ட சொன்னாரே. ஒருவேளை சொந்தக்காரங்களுக்கு விஷயம் தெரிஞ்சா பொறாமப்படுவாங்களோன்னு உங்ககிட்ட சொல்லாம இருந்திருக்கலாம். இன்னைக்கு புதன்கிழமை தானே, நாளைக்கு தான் கல்யாணம்னு சொன்னாரு.
ம்.
இந்நேரம் அவங்க மும்பையில் இருக்கணுமே. சரி, நான் வரேம்மா.
என்னது இந்த புரோக்கர் இப்படி குழப்பிட்டு போறாரு? அவங்க கோவிலுக்கெல்லாம் போறேன்னு சொல்லிட்டு போனாங்க. இருந்தாலும் இந்த புரோக்கர் ஏன் பொய் சொல்ல போறாரு? இதுல ஏதோ வில்லங்கம் இருக்கு. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நாம திருவிடந்தை கோவிலுக்கு போய் ஆகணும்.
ஏய், என் பையனை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க உக்காந்து புக்கு படிச்சிட்டு இருக்கியா?
அது வந்து நான்.
என்னது வந்து போய்? என்னை பொறுத்த வரைக்கும் நீ இந்த வீட்டுல வேலைக்காரி தான். முதல்ல நீ என்னென்ன வேலையெல்லாம் செஞ்சியோ அதெல்லாம் செய்யணும், புரிஞ்சுதா?
சரிங்க அத்தை.
என்னது அத்தையா? அத்தை கித்தன்னு சொன்ன பல்லெல்லாம் உடச்சிடும், ஜாக்கிரதை. முதல்ல நீ என்ன என்னன்னு கூப்பிடுவ, அதே தான் கூப்பிடணும்.
அம்மான்னு. ம்.
ஓ,
மலர்கொடி, என்ன இது? உன்னை யார் இந்த வேலையெல்லாம் செய்ய சொன்னா?
முதலாளி அம்மா தான்க்கா.
முதலாளி அம்மாவா? யாரு எனக்கு தெரியாத இந்த வீட்டுல முதலாளி அம்மா?
ஏ என்னை பார்த்தா உனக்கு முதலாளி மாதிரி தெரியலையா?
ஆ, இல்ல அத்தை, உங்களை எனக்கு மாமியாரா தான் தெரியும். மலர்கொடி கூட இந்த வீட்டு மருமக தானே, அப்ப அவளுக்கும் நீங்க மாமியார் தானே? விஜய், ஏய் விஜய்,
என்ன
இந்த வீட்டுல 4 பொம்பளைங்க இருக்கும். நம்ம 4 பேரும் தானே சாப்பிடுறோம். அதே மாதிரி 4 பேரும் பங்கு போட்டு வேலை செய்யணும், புரியுதா?
இந்த வீட்ல நீங்க ரெண்டு பேரும் தான் உட்காந்து சாப்பிடுறீங்க. நீங்க தான் இந்த வேலையெல்லாம் செய்யணும்.
யாரு நாங்களா? நீ புருஷனோட சண்டை போட்டுக்கிட்டு அப்பா வீடு சாப்பாடே ருசின்னு இங்க உட்காந்துட்டு இருக்க. இத பாரு மலர், இனிமே நான் சமையல் பண்ணா நீ காய்கறி நறுக்கணும், விஜய் வீட்டை பெருக்கணும். அத்தை அவங்க பங்குக்கு ஏதாவது ஒரு வேலை பண்ணட்டும். வேலை செஞ்சாதான் சாப்பாடுன்னு மாமாவே சொல்லிட்டாரு. நீ வா.
பாத்தியா விஜி, நீ நானும் வேலை செய்தாதான் நமக்கே சாப்பாடுன்னு இவ ஆர்டர் போட்டு போறத.
நீ சும்மா இருமா. இவங்க கூட்டணிய கலைச்சு ரெண்டு பேரையும் இந்த வீட்டை விட்டு துரத்துறேனா இல்லையான்னு பாரு.
என்னம்மா, என்ன ஒரே டென்ஷனா தேடிட்டு இருக்க?
ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம். போன வாரம் ஒரு பட்டு புடவை எடுத்தல, காஞ்சிபுரம் புடவை, அதுதான் காணோம், தேடிட்டு இருக்கேன்.
ஒரு பட்டு புடவையா இந்த அளவுக்கு தேடிட்டு இருக்க?
அதை தானடி காணோம்.
இப்போ உனக்கு புடவை வேணும், அவ்வளவுதானே?
என்ன சொல்ற?
புடவை எங்க இருக்குன்னு நான் காமிக்கிறேன், வா வா வாமா.
அக்கா, அது ஏன் பீரோ?
தெரியும், உன் பீரோ தான்.
இல்ல, எதுக்காக இப்ப திறக்கறீங்க?
ஏன் மகாராணி கிட்ட சொல்லிட்டு தான் பீரோ திறக்கணுமோ? பாத்தியம்மா உன் மருமகளோட லட்சணத்தை.
திருட்டு கழுத, இந்த புடவை எப்படி உன் பீரோவுக்கு வந்தது?
அத்தை, நிஜமாவே எனக்கு தெரியாது இது எப்படி வந்ததுன்னு.
ஆமா, சேலைக்கு கால் முளைச்சு பீரோக்குள்ள வந்து உக்காந்துச்சு.
இவளை இப்படி கேட்டா உண்மை வராது. இவளை என்ன பண்றேன் பார்.
அத்தை, அத்தை விடுங்க அத்தை, அத்தை அத்தை
நடடி.
Ah I call you later.
விடுங்க அத்தை.
என்னது இது? ஏன் இப்படி மிருகத்தனமா பிடிச்சி தள்ளுற?
திரு திருன்னு முடிச்சுட்டு நிக்கிறா பாருங்க. அவளே என்னன்னு கேளுங்க.
என்னம்மா
மாமா, அத்தையோட புடவைய திருடி நான் வச்சிருக்கதா அவங்க சொல்றாங்க மாமா. மாமா நீங்களே சொல்லுங்க மாமா, நான் அப்படியெல்லாம் பண்ணுவேனா மாமா?
அப்படின்னா அந்த புடவை உன் பீரோக்குள்ள எப்படி வந்தது?
சும்மா இருக்கியா? உன்னை யார் கேட்டாங்க? அவ தான் எதுவும் தெரியாதுன்னு சொல்றாள்ல.
எந்த திருடிதான் தான் திருடினதை ஒத்துக்கிட்டு இருக்கா? கால்ல போற செருப்பை வாசல்ல விட்டு வைக்கணும். அதை விட்டுட்டு பூஜை ரூம்ல வச்சு பூஜை பண்ணீங்களே, அதுக்கு பலன் தான் இதெல்லாம்.
மாமா நீங்களாச்சும் என்ன நம்புங்க மாமா, அத்தையோட புடவைய நான் எடுக்கல மாமா.
ஆ
ஏய், கையும் களவுமா பிடிபட்டு இருக்க, இப்ப கூட ஒத்துக்கலாம், என்னடி அர்த்தம்? ஒண்ணு
ஹேய், ஸ்டாப் it. சே, என்னது வீட்டு மருமகளை இப்படி கை நீட்டி அடிச்சுக்கிட்டு இருக்க? வெக்கமா இல்ல உனக்கு? அவ தான் தப்பு பண்ணலன்னு சொல்றாள், அப்ப நம்பணும். சரி, அப்படியே எடுத்திருந்தாலும் என்ன தப்பு? நம்ம வீட்டு பொண்ணு நம்ம வீட்டுல ஒரு புடவை எடுத்திருக்கா, அப்படிதான் எடுப்பா அவ. போங்க உள்ள, சொல்றேன்ல, போங்க உள்ள ரெண்டு பேரும். ச்சே, இது வேற அழாத. உனக்கு தான் தெரியல அவங்கள பத்தி. எனக்கு உன் மேல நம்பிக்கை இருக்கு. நீ எந்த தப்பும் பண்ணல நான் நம்புறேன். ஓகே, கண்ணை தொடச்சிக்க. கமான்.
மலர்கொடி, என்னாச்சு? ஏன் அவங்க அப்படி சத்தம் போடுறாங்க? நீ ஏன் அழுதுட்டு இருக்க?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அத்தை ரூமுக்கு வந்தாங்க. என் பீரோல அத்தையோட புடவை இருந்தது. அது எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாதுக்கா. ஆனா நான் தான் அந்த புடவை எடுத்தேன்னு என்னை அடிச்சிட்டாங்க. மாமா இருந்ததால நான் தப்பிச்சேன்.
பாத்தியா விஜி, அந்த வேலைக்காரனாய் அது புத்திய காமிச்சிடுச்சு. நம்ம வீட்லயே திருடி இருக்கு.
நீ வேறம்மா, அவளுக்கு எது இந்த சாமர்த்தியம் எல்லாம்? அவ பீரோக்குள்ள கொண்டு போய் வச்சதே நான் தான்.
என்னது நீயா? ஏண்டி
பின்னமா இந்த ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சுக்கிட்டு நம்ம ரெண்டு பேரும் வேலை செஞ்சாதான் சாப்பாடு போடுவாங்களாம். அந்த கூட்டணியை உடைக்கணும்ல, அதனாலதான் அப்படி பண்ணேன். என்னுடைய அடுத்த டார்கெட்.
ஐயோ ஐயோ அத்தை, எங்க வச்ச? இங்க தானே வச்சேன். அத்தை, கடவுளே.
என்ன நடந்து போச்சுன்னு இப்படி கத்துற?
இல்ல அத்தை, பீரோல வச்ச நகை எதுவுமே காணோம், எல்லாம் திறந்து கிடக்கு.
என்னது நகை காணுமா?
ஆமா அத்தை.
வீட்டுல நம்ம தானே இருக்கோம், நகையை காணோம்னா என்ன அர்த்தம்?
அப்பனா நான் பொய் சொல்றேனா? ஆமா, உனக்கு எதுக்கு இவ்ளோ கோவம் வருது?
இருமா, பீரோவில தான் இருக்கும், தேடி பாரு.
இல்ல அத்தை, நான் அரை மணி நேரமா தேடிட்டு இருக்கேன், நகையை காணோம். எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன். ஏ மலர், உண்மையை சொல்லு, நீ தானே நகையை எடுத்த?
அக்கா என்னக்கா இப்படி பேசுறீங்க? எனக்கு எதுவும் தெரியாதுக்கா.
காலையில அத்தையோட புடவையை கூட ஓ பீரோல இருந்தா எடுத்தாங்க. நகையை மட்டும் நீ எடுத்திருக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம்?
அக்கா சத்தியமா சொல்றேன், புடவைய நான் எடுக்கல. அந்த நகையை பத்தி எனக்கு எதுவும் தெரியாதுக்கா. என்ன நம்புங்கக்கா.
இது பாரு மலர், உன்னை திருடியாக்கி பார்க்கணுங்கிறது என்னோட ஆசை இல்ல. சந்தேகம்னு வந்தாச்சு, எல்லாருமே சந்தேகப்பட்டுதான் ஆகணும். எதுக்கு இந்த பேச்செல்லாம்? உன் பீரோவை திறந்து பார்த்தா என்ன ஏதுன்னு தெரிஞ்சிட போகுது. மலர் பீரோவை பார்த்தாச்சு, அதுல ஒண்ணு காணோம். சரி வா விஜய், உன் பீரோவை பார்க்கலாம்.
யார் வீட்டுல வந்து யார் மேல சந்தேகப்படுற?
என் புருஷன் வீட்டுல இருந்து தான் கேக்குறேன். ஆமா, மலர் பீரோவுல தேடினேன், அதுல ஒண்ணுமே காணோம். அதான் உன் பீரோவை பார்க்கலான்னு சொன்னேன். உனக்கே கோவம் வருது?
யார் மேல சந்தேகப்படுறதுன்னு ஒரு தராதரம் வேணா.
அத்தை, யாரா இருந்தா என்ன, சந்தேகம்னு வந்த பிறகு அதை நிவர்த்தி பண்ணிக்க வேண்டியதுதானே? அதுக்காக தான் சொன்னேன்.
எங்க அம்மா எனக்கு பீரோ நிறைய நகை வாங்கி கொடுத்துருக்காங்க. உன் நகை எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு என்ன வந்தது?
பாரு விஜி, நீ சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
அவதான் பாக்கணும்னு சொல்றால, பாத்துட்டு போட விடு. வா.
சரி வா.
இதுக்கு என்ன சொல்ற? என்னமோ எங்க அம்மா எனக்கு நிறைய நகை வாங்கி கொடுத்தாங்க, ஓ நகைக்கு நான் எதுக்கு ஆசைப்படணும்னு எல்லாம் சொன்னேன். இதுக்கு என்ன அர்த்தம்?
இந்த நகைய பீரோக்குள்ள எப்படி வந்ததுன்னு எனக்கு தெரியாது.
இதையே தான் காலையில மலரும் சொல்லி அழுதா. நீங்க யாராவது நம்புனீங்களா? அவளுக்கு திருட்டு பட்டம் கட்டல. இப்ப நீ சொல்றத நான் நம்பணுமா?
அவளும் நானும் ஒன்னா? என்னம்மா அவ பாட்டு பேசிட்டே இருக்கா, நீ சும்மா நின்னுட்டு இருக்க?
என்ன என்னடி பண்ண சொல்ற? இந்த நகையெல்லாம் உன் பீராக்கு எப்படி வந்தது?
என்னம்மா நீ என்ன நம்பாம பேசுற? என்ன நம்புமா? சரி, நீங்க யாரும் என்ன நம்ப வேண்டாம், நான் அப்பா கிட்ட பேசிக்கிறேன். அப்பா, அப்பா, நான் அந்த நகையை திருடலப்பா, நீங்களாவது நம்புங்க.
ஆ, என்னம்மா என்ன சொல்றா?
மாமா, நான் காரணம் இல்லாம எதையும் சொல்ல மாட்டேன்.
சரி.
என்னப்பா நீங்களும் அவ வார்த்தைக்கு பெட்டி பாம்பா அடங்கி போறீங்க? நான் திருடலப்பா.
விஜி, சும்மா கத்தாத. நீ திருடலங்கிற விஷயம் எனக்கு தெரியும்.
அப்படின்னா அவ பீராக்குள்ள உன் நகை எப்படி வந்தது?
எப்படி உங்க புடவை மலர் பீரோக்குள்ள போச்சோ அதே மாதிரிதான். விஜி, இப்ப புரிஞ்சுதா? இப்பவாவது உண்மையை ஒத்துக்கிறியா? ஒத்துக்க மாட்டேல, நான் ஒத்துக்க வைக்கிறேன். என்னங்க, கொஞ்சம் இங்க வாங்க. அத்தை, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். என்னங்க, மலர் பீரோல அத்தையோட புடவையை யார் வச்சது?
வேற யாரு? இதோ நின்னுட்டு இருக்கால என் அருமை தங்கச்சி இவதான்.
டேய், நீ கொஞ்சம் சும்மா இருக்கியா?
அம்மா, நீயும் விஜயும் பேசிட்டு இருந்ததை கேட்டேன். இனிமேலும் உங்க பித்தலாட்டத்தை மூடி மறைக்க முடியாது.
பணம் இருக்க திமிருல ஒரு அபல பொண்ணு மேல பழிய சுமத்துனீங்க. அதை கேட்க நாதி இல்லைன்னு நினைச்சீங்களா? அவளுக்கு அக்கா நான் இருக்கேன், ஜாக்கிரதை. வாமா.
காலையில நீங்க ரெண்டு பேரும் அவளுக்கு திருடின்னு பட்டம் கட்டினீங்க, சாயங்காலம் உங்களை திருடி ஆக்கிவிட்டா. முற்பகல் செய்யின். ம் ம்.
இந்நேரம் உங்க ரெண்டு பொண்ணுங்களும் பாம்பே போயிட்டு இருப்பாங்க.
அது ஒடியா? ஆமாம், என் ரெண்டு பொண்ணுங்களும் அவங்க புருஷனோட வந்து கையெழுத்து போட்டால் தானே தனம் பேரில் பத்திரத்தை மாற்ற முடியும்.
தனம்மா எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சிவகாமியா நடிக்க 25 வயசுல ஒரு பொண்ணும், அபிராமியா நடிக்க 21 வயசுல ஒரு பொண்ணும், அவங்க ரெண்டு பேருக்கும் மாப்பிள்ளையா தலைக்கு 1000 ரூபா 4000 ரூபா. அப்படியே என்னையும் கொஞ்சம் கவனிச்சுக்கங்க.
அதெல்லாம் கொடுத்துருவேன். சின்னவளுக்கு என்ன பண்ணுறது?
அதை பத்தி கவலைப்படாதீங்க, நீங்க தானே கார்டியன். நீங்க கையெழுத்து போட்டா போதும். காலையில 9 மணிக்கு பத்திரத்தை எடுத்துக்கிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்துருங்க. அப்ப நான் போயிட்டு வரட்டுங்களா?
சிவகாமி,
வேணி, ஏய் அப்பா வந்துட்டாரு, எழுந்துரு. இப்பதான் வரீங்களாப்பா? எங்களை வெயிட் பண்ண சொல்லிட்டு எங்க போனீங்க?
அது வந்துமா உங்களுக்கு டிஃபன் வாங்க ஹோட்டலுக்கு போனால அங்கே ஒரு பெரிய தகராறு ஆயிடுச்சே. அங்கே வந்து போலீஸு என்ன எதுன்னு கேட்காம என்னையும் தூக்கிட்டு போயிட்டாங்க.
ஐயோ, அப்புறம் என்னப்பா ஆச்சு?
நான் இவ்வளோ சொல்லியும் என்னை சாயங்காலம் வந்து ஸ்டேஷனில் உட்கார வச்சிட்டாங்கம்மா.
ஸ்டேஷன்ல ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஊர் என்ன பேர் என்னன்னு விசாரிச்சுட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் உங்களை தேடி அலைஞ்சம்மா நான், எங்கேயுமே கிடைக்கல. கோயிலுக்கெல்லாம் கூட போய் விசாரித்தேன், எந்த விவரமும் தெரியாமல் பதறி அடிச்சுட்டு இங்கே ஓடி வந்தா நல்ல வேளை நீங்கள்லாம் இங்கே இருக்கீங்க. ஆமாம், நீங்கள்லாம் எப்படி இங்கே வந்து சேர்ந்தீங்க?
இல்லப்பா, ரொம்ப நேரம் ஆகி நீங்க வரலையா? என்ன பண்றது எங்க போறதுன்னு ஒண்ணுமே புரியல. அப்புறம் பார்த்தா கடவுள் மாதிரி ஆஷாக்கா வந்துட்டாங்க.
ஆஷாவா?
ஆமாப்பா, அவங்க தான் வந்து எங்களை கூட்டிட்டு வந்தாங்க. அவங்க வரலன்னா நாங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம்.
ஆமாம்மா, நம்ம ஆஷாவை நம்ம கூட கூப்பிட்டப்போ வரலன்னு சொல்லிச்சே, அப்புறம் எப்படி அங்கே வந்தது?
கோயிலுக்கு வரலன்னு சொன்னதுனால அவங்க மனசுக்கு ஒரே நெருடலா இருந்துச்சாம். அதான் வண்டி பிடிச்ச உடனே வந்துட்டாங்களாம்.
எப்படியோ நீங்களாம் பாதுகாப்பாக வந்து சேர்ந்தீங்களே, எனக்கு அதுவே போதும். நீங்கள் படுங்க.
விஜி, காலேஜ் டேஸ் முடிஞ்சு இவ்வளோ நாளைக்கு அப்புறம் எதேச்சியா உன்னை மீட் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
என்னாலையும் கண்டுபிடிக்கவே முடியல. நீ என் பேர் வச்சு கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நானே கண்டுபிடிச்சேன்.
ஆமா, காலேஜ் டேஸ்லயே சுந்தர லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டே, இப்போ உன் லைஃப் எப்படி இருக்கு?
நான் என் வாழ்க்கையில பண்ண பெரிய தப்பே கல்யாணம் பண்ணிக்கிட்டது தான்.
ஏன் அப்படி சொல்ற?
சுந்தர் ஒரு மேல் சாவனிஸ்ட். என்ன ஒரு வேலைக்காரி மாதிரி ட்ரீட் பண்ணா. அவனுக்கு அவங்க அப்பா அம்மா தான் முக்கியம். என்ன சுதந்திரமா கூட இருக்க விடல. அதான் சரிதான் போயான்னு எங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன்.
ச்சே, கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அதை விடு, உன் லைஃப் எப்படி இருக்கு?
ஆ, உன்ன மாதிரி தான் நானும் லவ் மேரேஜ். அவ ரொம்ப பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு. ஆரம்பத்துல என்கிட்ட ரொம்ப பாசமா தான் இருந்தா. போக போகத்தான் அவளோட பணக்கார திமிர என்கிட்ட காட்ட ஆரம்பிச்சா. என்னை புருஷனாவே மதிக்கல. நாளுக்கு நாள் ஒரு அடிமை மாதிரி நடத்த ஆரம்பிச்சிட்டா. அவ கொடுமை தாங்க முடியல, அதனால தனியா வந்துட்டேன். விஜி, நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்லிக்கிறதுக்கு தான் ஆண்டவன் நம்மளை சந்திக்க வச்சிருக்கான். இந்த சந்திப்பு சாதாரண சந்திப்பாயிடக்கூடாது. நமக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா வளரணும். எனக்கு நீ, உனக்கு நான் சேர்ந்து வாழணும்.